மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
என்னது, ஒரு முழ மல்லிகைப்பூ இருபது ரூபாயா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நீங்க எப்படி ஷாக் ஆனீங்களோ அதே மாதிரி தாங்க நானும் ஷாக் ஆனேன். உண்மையிலேயே ஒரு முழ மல்லிகைப்பூ இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுவும் ஃப்ரெஷ்ஷா கட்டின மல்லிகைப்பூ இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இந்த மல்லிகைப்பூ எங்க சேல் பண்றாங்க அப்படின்னா, சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து குமாரபாளையம் போற பாதையில தேவூர் அருகில் இருக்கக்கூடிய புதுப்பாளையம் என்ற இடத்துல தான் ஒரு முழ மல்லிகைப்பூ இருபது ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. எனக்கு கட்டின பூ வேணா, உதிரியாவே வேணும்னு கேட்டீங்களாலும் உங்களுக்கு அளந்து கொடுக்குறாங்க. குமாரபாளையம், எடப்பாடி, தேவூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இந்த மல்லிகைப்பூ வாங்கிட்டு போறாங்க. ரொம்ப குறைந்த விலையில கொடுக்குறாங்க. இவங்களாவே டெலிவரி பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்களே கான்டாக்ட் பண்ணி நேரடியா வந்து வாங்கிக்கலாம். மல்லிகையில நிறைய மல்லிகை இருக்கு. இங்க எந்த மாதிரியான மல்லிகை பூ அவைலபிள்னு கேட்டீங்கன்னா, மல்லிகை பூல முல்லைப்பூ அப்படின்னு சொல்லக்கூடிய காட்டு மல்லிகை தான் இங்க அவைலபிளா இருக்கும். தேவைன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கங்க.